Hello friends, the SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு ஹானஸ்ட் product review video தாங்க. நான் வந்து ரொம்ப நாளாக இது வந்து நம்ம யூடியூப்லலாம் பார்த்து பார்த்துட்டு ப்ரேலேடி ரொம்ப நல்லாயிருக்கும், ஐஎஸ்ஐ மாத்திரை மார்க் போட்டது, இந்த மாதிரி வாங்கியே ஆகணும், அடிகனமான பாத்திரம் அடியே பிடிக்கிறது இல்லை, அதாவது தீஞ்சு போகிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துட்டே இருந்தேன் நிறைய வீடியோஸு. ஃபைனலாக ஒரு நாள் போய் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக அதை வாங்குவோம் வாங்குவோம்னு பிளான் பண்ணிட்டு ஏதோ ஒரு காரணத்தால் வாங்காமல் தட்டி போயிட்டே இருந்தது. டக்குன்னு இப்போ லாஸ்ட் வீக் வந்து வேறு ஒரு இதுக்காக ஷாப்பிங் போயிருந்தோம். அப்போ டக்குன்னு இது கண்ணில் பட்டுதுங்க. அப்போ சரி வாங்கிட்டு வந்து பார்க்கலாம், இது நல்லா இருந்ததுன்னா நம்ம பெரிய சைஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே கொஞ்சம் சின்ன சைஸாகவே பார்த்து இது 20 சென்டிமீட்டருங்க. அதோட அந்த டயாமீட்டர் வந்து அவங்களே எழுதி போட்டிருக்காங்க, அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து விலை வந்து 619 ரூபா. ரொம்ப நல்லா இருந்தது. நான் இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்வீட்டும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். எப்பவுமே புதுசாக ஒரு பொருள் வாங்கினோன்னா நம்ம எப்பவுமே ஸ்வீட் செஞ்சு பார்க்கணும் ஒரு ஆசை வரும்ல. அதனால டக்குன்னு அன்றைக்கி வந்து அம்மா வந்து கேசரி கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. சரின்ட்டு நான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேம்மான்ட்டு போட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக வந்ததுங்க. எப்போவுமே பொதுவாக அடி பிடிக்கும்ல, இதில் வந்து அடி பிடிக்கவே இல்லை. நாங்கள் மொத்தமே ஊதுனது பார்த்திங்கன்னா ஒரு நாங்கள் எடுத்த அளவு வந்து 200 கிராம் எடுத்தோம் ரவா. அதுக்கு வந்து நான் ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் தான் நெய் பயன்படுத்தினோங்க அன்னைக்கு. ஃபஸ்ட்டு முந்திரி வறுக்கிறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் நெய் போட்டுட்டு நம்ம இது பண்ணியாச்சு. இது ஆஸ் யூஷுவல் எல்லோரும் செய்கிற மாதிரி தான். ரவாவை நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தோம்னா அதுக்கு சர்க்கரை 1, தண்ணி வந்து 3ங்க. நம்ம சேனல்லேயே கேசரி போட்டிருக்கோம் ஏற்கனவே, சூப்பராக இருக்கும். நீங்கள் அதையும் டைம் கிடைக்கிறச்ச பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நெய் போட்டு கொஞ்சமாக வறுத்துக்கோங்க ரவாவை. நல்லா செவந்து வந்தோடனே டக்குன்னு நம்ம பக்கத்துலேயே ஒரு ஸ்டவ் பர்னரில் வந்து நீங்கள் தண்ணி 1க்கு 3ங்கிற ரேஷியோவில் நீங்கள் வச்சுட்டு நல்லா கொதிச்சோன்னே இந்த வறுப்பட்டுருக்கிற ரவாவில் ஊற்றிட்டு வெந்ததுக்கப்புறமா ஒரு பங்கு சர்க்கரை 1க்கு 1ங்கிறது கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கூடவோ குறைச்சோ தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி அளவுகளை போட்டுக்கலாங்க. இப்போ நான் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் முந்திரி பருப்பு, அதுக்குள்ளேயும் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து என்ன பியூட்டினா இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பொதுவாக இந்த மாதிரி கிண்டும் போது பார்த்தீங்கன்னா அடியில் ஒட்டும். எந்த ஒரு எஸ்எஸ் இதில் நீங்கள் வச்சு நீங்கள் நம்ம இது பண்ணாலுமே கிளறினாலுமே நல்லா அடியில் வந்து பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம நெய்யோ எண்ணெயோ விட்டுட்டே இருப்போம் தாராளமாக. பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது பண்ணலங்க. அதே மாதிரி கைப்பிடியுமே வந்து உங்களுக்கு நல்லா பெருசாக இருக்குல்ல, அதனால் நம்ம போட்டு தொடும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அளவுக்கு சுடலைங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் வருது. நான் ஃபைனலாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் வீடியோக்குங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுட்டு இறக்கியாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்தது. இதில் இந்த இது பார்த்திங்கன்னா இந்த கடாய் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய ஃப்ரை வெரைட்டிஸ் எல்லாமே செஞ்சு பார்த்தோம், ரொம்ப நல்லா வந்தது. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.